ஆனால் நம்மை பொறுத்தளவில் நாம் ஏற்கனவே பேச்சுவார்த்தைக்கு போவதற்கு முன்னால் சிஐடியு, ஏஐடியூசி பணியாளர் சம்மேளனம், எல்பிஎஃப், மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணி, ஏஐஎல்எஃப், ஐஎன்டியூசி இந்த சங்கங்கள் எல்லாம் கூடி, எச்எம்எஸ் உட்பட எட்டு சங்கங்கள் கூடி ஒரு முடிவெடுத்தோம். இன்றைக்கு நடைபெறக்கூடிய பேச்சுவார்த்தையிலே நான்கு பிரதான விஷயங்களை வலியுறுத்துவது. ஒன்று, நீங்கள் ஒப்பந்தம் பதினேழு மாதங்கள் தாமதமாகிவிட்டது. பதினேழு மாதங்கள் தாமதமாகி ஒப்பந்தம் போடும்போது சென்ற ஒப்பந்தத்திலே ஒப்பந்தம் இருபத்தி இரண்டு மாதங்கள் தாமதமாக தான் அந்த ஒப்பந்தம் போடப்பட்டது. இருபத்தி இரண்டு மாதங்கள் தாமதமாக போடப்பட்ட அந்த ஒப்பந்தத்திலே ஏழு மாதத்துக்கு தான் நிலுவைத் தொகை கிடைத்தது. பதினைந்து மாதத்திற்கான நிலுவைத் தொகை கொடுக்கவில்லை. பதினைந்து மாதத்திற்காக கொடுக்கப்படாத நிலுவைத் தொகை மட்டும் அறுநூறு கோடி ரூபாய். போன ஒப்பந்தம் தாமதமாக போடப்பட்டதால் கொடுக்கப்படாத அரியர்ஸ் மட்டும் அறுநூறு கோடி ரூபாய். அன்றைக்கு அந்த சூழ்நிலையில் நாம் உட்பட ரைட்டு ஒரு வருட காலம் கொரோனா என்பது இருந்தது. இந்த கொரோனா காலத்திலே சம்பளம் வாங்கினோம். எனவே அந்த காலத்திற்கான அரியர்ஸை நாம் வலியுறுத்தவில்லை என்ற அடிப்படையில் இருந்தோம். ஆனா இப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலை என்பதில்லை. எனவே நீங்கள் எப்பொழுது ஒப்பந்தம் போட்டாலும் ஒப்பந்தத்திற்கான அரியர்ஸ் முழுமைய கடைசியாக கூட அமைச்சரிடம் கேட்டோம், நீங்க இன்றைக்கு ஏதையாவது அறிவியுங்கள். அறிவியுங்கள் என்றால் நீங்க தொகையெல்லாம் அறிவிக்க வேண்டாம். நான் வந்து ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து நிலுவைத் தொகையை தருவேன் என்று சொல்லுங்கள், நாங்களே வெளியே போய் சொல்றோம். இந்த ஒரு அறிவிப்பாது இன்றைய பேச்சுவார்த்தையில சரி, தொழிலாளர்கள் மகிழ்ச்சியோடு இன்றைக்கு பேச்சுவார்த்தை நடந்தது. ஒப்பந்தம் நாளை முடிந்தாலும் நாளை மறுநாள் முடிந்தாலும் ஏன் தாமதமாக அடுத்த மாதம் முடிந்தாலும் கூட எங்களுக்கு ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து நிலுவைத் தொகை கிடைக்கும் என்ற உத்தரவாதத்தை அமைச்சர் தர வேண்டும் என்று வலியுறுத்தினோம். அதற்கும் அமைச்சர் பதில் சொல்லவில்லை. எல்லா சங்கங்களும் தான் வலியுறுத்தினோம். அடுத்தது ஓய்வு பெற்றவருடைய பணப்பலன்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருபது மாதங்களாக வழங்கவில்லை. ஏற்கனவே சட்டமன்றத்திலே என்ன சொன்னார்கள்? மூன்று மாதத்திற்கு வழங்குவதாக சட்டமன்றத்திலே அறிவித்தார்கள். சட்டமன்றத்தில் அறிவிச்சு மூணு மாசம் ஆகி போச்சு.
அப்பொழுது இருபத்தோரு மாதம் இருந்துச்சு. சட்டசபையிலே அறிவிக்கும் பொழுது திருப்பி இவங்க கொடுக்க ஆரம்பிக்கும் போது அது இருபத்தி மூணு மாசம் ஆகி போச்சு. அப்புறம் ஒரு மாசத்தை கொடுத்தாங்க, இருபத்தி ரெண்டாச்சு. இப்ப ஒரு மாசம் கொடுத்துருக்காங்க, இருபத்தி ஒன்னாயிருச்சு. இப்ப அடுத்த மாசம் ஒண்ணு கொடுப்பாங்க, அப்பவே அப்போ இருபத்தி ஒண்ணு தான். இப்ப அடுத்த ஒரு மாசம் கொடுப்பாங்க, அப்பவும் இருபத்தி ஒண்ணு தான். இது இருபத்தி ஒண்ணு மாறவே மாறாது. இது எப்படி நியாயமா இருக்கும்? அதனால மொத்தமா நீங்க ஏதாவது கடன் வாங்கியாது. ஏற்கனவே இங்கே நடந்த ஒரு கூட்டத்திலே சொன்னார், அரசாங்கம் ரொம்ப கடனிலே இருக்கிறது என்று சொன்னீர்கள். கடன் வாங்கி ஈபியினுடைய கடனை செட்டில் பண்ணியிருக்கீங்க, கடன் வாங்கி அரசாங்கத்தை நடத்துறீங்க. வாங்குற கடனோட கடனா சேர்த்து எங்க கடனை முடி? இது நமக்கு கொடுக்க வேண்டிய கடன். நீ எதற்கோ செலவு பண்ற, நீ எங்க காசு எங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடனை நீ கடன் வாங்கியாவது கொடுக்க வேண்டாமா? இன்னைக்கு பேச்சுவார்த்தையிலும் அதை பேசுறோம். அதற்கும் அமைச்சரிடம் பதில் என்பது இல்லை. கடன் வாங்கியாவது கொடு. அடுத்தது என்ன? ஓய்வு பெற்றவர்களுடைய டிஏ பிரச்சனை எல்லாருக்கும் தெரியும். நீங்க வந்து கடந்த மூணு ஆண்டுகளாக இந்த ரோட்ல நடந்த எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, நிறைய கூட்டம் நடந்திருக்குது, நிறைய போராட்டம், தொழிற்சங்கங்கள், ஓய்வு பெற்ற அமைப்புகள் எல்லோரும் நடத்துற போராட்டம் என்ன? எங்களுடைய அகவிலைப்படி உயர்வு. அகவிலைப்படி கடந்த ஒன்பது ஆண்டுகளாக மறுக்கப்பட்டுள்ளது. எனவே அகவிலைப்படி உயர்வை வழங்க வேண்டும் என்ற நூற்றுக்கணக்கான போராட்டங்கள். இன்றைய பேச்சுவார்த்தையிலே கூட சொன்னோம். போன பேச்சுவார்த்தையில நாங்கள் இதை பேசினோம். நீங்கள் என்ன சொன்னீர்கள்? நாங்கள் முதலமைச்சரை கேட்டுவிட்டு வந்து சொல்றோம்ட்டு போனீங்க. மூணு வருஷமா முதலமைச்சரை கேட்டுக்கிட்டே இருக்கு. அது என்னமோ தெரியல, நம்ம அமைச்சர் எப்ப பார்த்தாலும் என்ன அவர் அவர் ரெடிமேடா ஒரு பதில் வச்சிருக்கிறார். ரெடிமேடா வந்து என்ன பதில் வச்சிருக்காருன்னா, சிக்கலான கேள்வியை கேட்டா நான் முதலமைச்சரை கேட்டு சொல்றேன், இல்லாட்டி முதலமைச்சர் அறிவிப்பார். ஒரு அமைச்சர்கிட்ட இந்த பதில் தான் வரும்னு நமக்கு தெரியும். நீங்க ஓய்வு பெற்றோர் டிஏ இன்னைக்கு இல்ல நாளைக்கும் போய் கேளுங்க, இல்லாட்டி வந்து ஓய்வு பெற்றோர் பணப்பலன் சம்பந்தமா எப்பொழுதுனாலும் போய் கேளுங்க. எந்த நிருபர் போய் கேட்டாலும் சரி, யாரு கேட்டாலும் அமைச்சர் சொல்லக்கூடிய ஒரே பதில், அமைச்சர் என்ன பதில் சொல்வார் நமக்கு தெரியும். பத்திரிகைக்காரங்க பேட்டியே எடுக்க வேண்டாம். ஓய்வு பெற்றோருடைய டிஏ பிரச்சனையை கேட்டேன், முதலமைச்சர் அறிவிப்பார் என்று அமைச்சர் சொல்லி இருக்கிறார். இதை தவிர வேற என்ன பதில் இருக்கிறது? இதெல்லாம் இந்த பேச்சுவார்த்தையில பேசுறோம்.